அஸ்வெசும நலன்புரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த முதியவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்படும் என வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு தேவையான ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டு மில்லியன் ரூபாய் மாவட்ட செயலகங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொடுப்பனவுகள் தாமதமாகியிருந்த நிலையில் ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தின் பின்னர் முதியோர் கொடுப்பனவை பெற முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலகங்களில் மே ஜூன் மாதங்களுக்கான உதவித்தொகையை பெற முடியும் எனவும் முதியோர் உதவித்தொகையை உரிய வங்கிக் கணக்குகளில் செலுத்தும் முறையின் கீழ் வரவு வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தற்போது அஸ்வெசும நலன்புரி தொகையை பெற்றுக்கொள்ளும் குடும்பங்களிலிருந்து எழுபது வயதுக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது.